விஜயினுடைய பலமாக நான் சொன்னது வந்து அந்த இளைஞர்கள் தான். அதே மாதிரி பலவீனமும் அங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அவர்களை வந்துட்டு ஒரு ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரென்த்தா நம்மளால மாத்த முடியுதா? அரசியல் படுத்தி வச்சிருக்கிறோமா? ஒரு அரசியல் மயப்படுத்தி வச்சிருக்கோமா? திருமாவளவன் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா மேடைதோறும் முழங்கிக்கிட்டே இருக்காரு. அவங்களுடைய இளைஞர் சக்தியை வந்துட்டு ஒன்று திரட்டி அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத விழிச்சுக்கிட்டே இருக்காரு. ஆனால் இதுவரைக்கும் தவெக வந்துட்டு ஒரு 3 பொதுக்கூட்டங்களை போட்டிருக்கோமா? ஒரு மாநாடை போட்டிருக்கோமா? அப்ப நீங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்ன கொள்கை ரீதியான விஷயங்களை வந்து அவங்களை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது இருக்குல்ல. திருமா வந்துட்டு சனாதனத்தை எடுத்து கடுமையா வந்து போராடுறாரு. அப்ப அவர் வந்துட்டு இளைஞர்களை வந்து ஒரு அரசியல் சக்தியா மாத்துறாரு இல்லையா? அந்த மாதிரி நம்ம அரசியல் சக்தியா மாத்துறதுக்கான ஸ்பேஸ் நம்ம கிட்ட இருக்கு. அவங்க எல்லாம் வந்து பல காலம் வந்துட்டு இந்த பயணத்துல இருந்துக்கிறாங்க. 25 ஆண்டு காலம் வந்துட்டு இந்த பயணத்துல இருக்கிறாங்க. அதே போல அதிமுக திமுகவும் அவங்களுடைய தொண்டர்களை வந்துட்டு அரசியல் படுத்திக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அப்ப நமக்கு ஸ்பேஸ் டைம் எல்லாமே குறைவா இருக்கும் பொழுது முதல் தேர்தலில் வந்துட்டு ரொம்ப கடுமையான சவாலா இருக்கும். இந்த இளைஞர்களை வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ண போறோங்கிறதும் ரொம்ப சவால் நிறைந்ததா தான் இருக்கும். இந்த இளைஞர்கள் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவர்களோ அந்த அளவுக்கு அவர்களை ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரென்த்தா ரொம்ப பக்குவப்பட்ட அரசியல்வாதிகளா மாத்தாத வரைக்கும் நமக்கு நிறைய பலவீனங்கள் இருக்கும் அப்படிங்கிறத இந்த நேரத்துல பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கேன்.